Hi friends, welcome back to my channel. இதுதாங்க நம்ம ஊர் ஓமலூர் சுத்துப்பட்டு கிராமத்துக்கே எட்டி பிடிச்ச டவுனுங்க. நாலு மணிக்கு ஆரம்பிக்கிற பரபரப்பு நைட்டு பத்து மணி வரலும் நீடிக்கும்னா பாத்துக்கோங்களேன். நம்ம ஓமலூர்ல எல்லாமே ஃபேமஸுங்க. எப்ப வந்தாலும் மீன் கிடைக்குங்க. அது தாங்க ரொம்ப ஃபேமஸ். நம்ம மீன் கடைக்கு தாங்க வந்திருக்கிறோம். மீன் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு அப்பா மீன் கடைக்கு தான் கூட்டிட்டு வந்தாரு. நம்ம மீன் வாங்க தான் வந்திருக்கிறோம். கட்லா மீன் தாங்க பாத்துட்டு இருக்கிறோம். ஒரு ரெண்டரை கிலோ கட்லா மீன் இருந்தது, ரெண்டு மீன். அதுல ஒரு மீனை குழம்புக்கும் ஒரு மீனை பொரிக்கிறதுக்கும் வச்சுக்கலான்ட்டு தான் வாங்கியிருக்கிறோம். கட கட கடன்னு எடை போட்டு முடிச்சுட்டு பரபரப்பரன்னு செதில் சீவ ஆரம்பிச்சிட்டாரு கடைக்கார அண்ணன். அந்த மீன் வெட்டுற ஸ்பீடு இருக்குது பாத்தீங்களா, ரொம்ப செம்ம ஸ்பீடா வெட்டினாரு. இது வந்து அவங்க அப்பா காலத்துல இருந்து மீன் வெட்டுற தொழில் தான் அண்ணா சொன்னாரு. அண்ணா பேரு செல்வம்னு சொன்னாரு. பாத்தீங்களா, இவ்வளவு படபர பரபரன்னு அந்த மீன் செதில்களை வந்து சீவிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மீனை பொரிக்கிறதுக்கு கேட்டிருந்தோம், ஒரு மீனை குழம்பு வைக்கிறதுக்கு கேட்டிருந்தோம். வீட்டுல வந்து தோசைக்கல்ல போட்டு எடுக்கலாம்னு சொல்லி கேட்டிருந்தோம். இப்ப வெட்டிட்டு இருக்கிற மீன் பாத்தீங்கன்னா சின்ன மீன். அந்த மீனை தான் வந்து தோசைக்கல்ல போடலான்ட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தரமா வெட்டி கொடுக்குறேம்மா, தோசைக்கல்ல போட்டு எடுக்கிற மாதிரி நீட்டா வெட்டி கொடுத்துட்றேம்மா அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெட்டி கொடுத்தாரு. அவரு ரொம்ப வருஷமா இந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னாரு. அவங்க அப்பாவும் அதே தொழில் தான் பண்றேன்னு சொன்னாரு. ரொம்ப நல்லா பேச்சு கொடுத்தாரு, ரொம்ப நல்லா பேசவும் செஞ்சாரு. மீனும் அதே போல சூப்பரா வெட்டி கொடுத்தாரு. நல்லா இருந்தது மீன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. அதே போல மீன் பொரிக்கிறதுக்கு வந்து அவரே மசாலா நான் வச்சிருக்கிறேம்மா, அந்த மசாலாவே வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாரு. சரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி மீன் பொரிக்கிற மசாலா மட்டும் நான் வாங்கியிருந்தேன். இந்த சின்ன மீனை எவ்வளோ அழகா வந்து நீட்டா வந்து கிளீனா பண்ணி கொடுத்தாரு. அது ரொம்ப நீட்டா இருந்தது. அடுத்து பாத்தீங்கன்னா குழம்பு மீனுன்னு சொன்னதுக்கு அப்புறம் சக்கு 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 சக்குன்னு வெட்டி கடகடன்னு அவர் வேலையை முடிச்சிட்டாரு. நீட்டா மீன்லாம் வந்து வெட்டி கொடுத்தாரு. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் கழுவிட்டு குழம்பு வைக்கிற அளவுக்கு கொடுத்தாரு. மீன் வறுவல் மசாலா வாங்கிட்டு நம்ம வந்துட்டோம். வந்துட்டு நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. சரி வெங்காயம் வாங்கலாம்னு சொல்லிட்டு கிலோ எவ்வளோன்னு கேட்டா நாலு கிலோ நூறு ரூபான்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு வெங்காயம்லாம் அப்போ வாங்கிட்டு இருந்தாங்க. அதே போல சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபாய் சொன்னாங்க. விதையெல்லாம் பயங்கரமா ஏறிடுச்சு. அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு குழம்புக்கு தேவையான எல்லா ஐட்டமும் வாங்கிட்டு அப்பா வந்து தக்காளி பழம் இதெல்லாமே வாங்கினாங்க. எப்பவுமே வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே அப்பா தான் வாங்கிட்டு வருவாங்க. அப்பாவுக்கு வந்து சமையலும் தெரியுங்கிறதுனால ஒவ்வொரு காய்கறிகளும் எப்படி பார்த்து எடுக்கணுங்கிறத பார்த்து பார்த்து தான் எடுப்பாரு அவரு. தக்காளி பழம்லாம் பாதி பழமாவும் பாதி காயாகவும் இருக்கிற மாதிரி தான் எடுப்பாரு. அது ரொம்ப நீட்டா ஒரு நாலு நாளைக்கு வச்சுக்கிற மாதிரி தான் எடுப்பாரு தக்காளி பழம் எல்லாமே. அந்த மாதிரி பார்த்து பார்த்து எடுத்துட்டு இருந்தாரு. இந்த பூண்டு விலையை கேட்டுதாங்க எனக்கே அதிர்ச்சி ஆகி போயிடுச்சு. கால் கிலோ பூண்டு எழுபது ரூபாய் சொன்னாங்க.
ஆனா அந்த தாத்தா சொன்னாரு, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நூத்தி முப்பது ரூபாவா இருந்ததுமா கால் கிலோ பூண்டு அப்படின்னாரு. அப்படியே எங்க அப்பா சாமி பயங்கரமான விலையேற்றம் தான் சொல்லிட்டு, நம்ம டவுன் பக்கம் போய் காய்கறி வாங்கினா தானங்க நமக்கு தெரியும். நம்ம வீட்டுல ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாருன்றதுனால எனக்கு ஒன்றும் தெரியல, தப்பா நினைச்சுக்காதீங்க. அப்புறம் அப்பா எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த மாதிரி அப்பாவோட ரொட்டீன் வீடியோ உங்களுக்கு வேணும், பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய். பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க.